நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, கூழுக்கும் களிக்கும் ஒரு குழம்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொச்சக்கட்டையும் கத்திரிக்காயும் கீரை தண்டு போட்டு ஒரு குழம்பு. கீரை தண்டு போட்டு குழம்பு. 2 வாழைக்காய் எடுத்துக்கலாம். மொச்சக்கட்டை வந்து முன்னாள் நைட்டே ஊற வச்சிடணும். 3 விசில் போட்டு வேக வச்சு தனியாக எடுத்துக்கலாம். கீரை தண்டு, முருங்கைக்காய், கத்திரிக்காய், 3 வெங்காயம் பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 தக்காளி பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ கத்திரிக்காய் எடுத்து போட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். 3 கரண்டி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் மஞ்சப்பொடி, தேவையான உப்பு போட்டுடலாம். தண்ணி 1 லிட்டர் ஊற்றிக்கலாம். மொச்சக்கட்டை வேக வச்ச தண்ணியும் இருக்கும், அதுலேயும் ஊற்றிக்கலாம். இப்போ காய் நல்லா வெந்து வருது. இப்போ மொச்சக்கட்டை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இந்த குழம்பு செம்ம டேஸ்டியாக இருக்கும். கருவாடு போடாமல் வைக்கிற குழம்பு. இப்போ மொச்சக்கட்டை எடுத்து அதில் போட்டுக்கலாம். இதுலேயே கருவாடு வேணுனாலும் இதில் கழுவி போட்டால் கருவாடு குழம்பாயிடும். சில பேர் கருவாடு போட மாட்டாங்க. காலையில் டைம் கூழ் ஊற்றும் போது கருவாடு போடாமல் கூழ் ஊற்றுவாங்க. அதெல்லாம் நாங்கள் கருவாடு போடலை. இப்போ கொஞ்சமாக புளி எடுத்து கரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு 50 கிராம் புளி கரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கட்டியாக கரைச்சி ஊற்றிட்டோம்னா போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். கடாய் போட்டாச்சு. ஸ்டவ் ஆன் பண்ணி எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு, கொஞ்சம் பூண்டு நசுக்கி போட்டுக்கலாம். வடகம் இருந்தால் கூட போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். நான் பூண்டு தான் நசுக்கி போட்டிருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு. இப்போ கடுகு பொரியட்டும். இப்போ பூண்டு நசுக்கி போட்டுக்கலாம். பூண்டு போட்டாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ பொரிஞ்சிருச்சு. குழம்புல எடுத்து ஊற்றிக்கலாம். நம்ம இதில் கருவாடு கூட வேணுன்னா போட்டுக்கலாம். ஆனால் நாங்கள் கருவாடு போடல, கருவாடு போடாமல் தான் வைக்கிறோம். வேணும்னா கருவாடு போட்டுக்கலாம், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ குழம்புல எடுத்து கொட்டிக்கலாம். அப்படியே கொட்டி நல்லா கலரி விட்டுடலாம். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். செம்ம டேஸ்டியான மொச்சக்கொட்டை கீரை தண்டு கத்திரிக்காய் குழம்பு இப்போ ரெடி ஆகிடுச்சு. நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.